Welcome to Namma e Sevai channel. Namma e Sevai channel வந்து இன்றைக்கி வந்து என்ன பற்றி டாபிக் பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கப்பட்ட கேள்வி வந்து நமக்கு அனுப்பிச்சுட்ருக்காங்க. அந்த கேள்விக்கு வந்து ஆன்சர் நம்ம வந்து ரெடி பண்ணி பேச போகிறோம். இந்த மாதிரி ஆன்சர் பண்ணியிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசியிருக்காங்க. நீங்களும் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் இருந்தாலும் சரி, மற்ற டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கொஸ்டின் வந்தால் நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுறதுக்காக தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு குட் நியூஸு. குட் நியூஸ்னால் என்னென்னா, ஸ்பேக்கருக்கு வந்து இன்டர்வியூ ஹால் டிக்கெட் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஆனால் வந்து சேல்ஸ்மேனுக்கு வந்து இன்னும் ஆள் ஓப்பன் ஆகலை. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விற்பனையாளர் விண்ணப்பங்கள் சரிபார்ப்பு பணி நடைபெற்று வருவதால் விற்பனையாளர் நேர்முக தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து என்னென்னா, சென்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணிக்கிறதா இப்போ தகவல் வந்திருக்கு. என்னென்னா, மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நிறைய பேர் மாற்றி அப்ளை பண்ணிட்டாங்க. கூட்டூர்லேருந்து அப்ளை பண்ணும்போது என்னென்னா, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லும் சென்னையை அப்ளை பண்ணிட்டாங்க. அங்கேருந்து ஸ்ப்ளிட் ஆகி மற்ற ஊருக்கு வரும் அப்படின்னு மாதிரி எதிர்பார்த்தா தெரியாமல் பண்ணிட்டாங்க நிறைய பேர். அது ஒரு நோக்கம். அது மட்டும் இல்லாமல் சென்னையை வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அதனால் வந்து இந்த மாதிரி பணி வந்து நடைபெற்றிருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு இதாக இருக்குது. இப்போ வந்து பேக்கருக்கு மட்டும் ஹால் டிக்கெட் ஓப்பன் ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இது ஓப்பன் ஆனோடனே நம்மளுக்கு மறுபடியும் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டு இப்போ வந்து டாபிக் போயிடலாமா? டாபிக் போகிறதுக்கு முன்னாடி நம்ம இ சேவை சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்கள் ஆதரவு வந்து கண்டிப்பாக தேவை. அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அப்போ தான் ஒரு மோட்டிவேஷன் இருக்குன்னு சொல்லி கேட்டு இப்போ இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஒரு 8 கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த 8 கேள்வியில் அவங்க வந்து சரியான பதில் தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம வந்து அந்த கேள்விக்கான பதில் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த கேள்வி வந்து நீங்களும் பாருங்கள். பின்னலடைவு நகரம் என்று அழைக்கப்படும் வந்து பார்த்தீங்கன்னா எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி வந்து அவங்க வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ன்றனால வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி கொஸ்டின் வந்திருக்குது. கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர் போன்ற நகரங்களில் தமிழ்நாட்டில் பின்னலடைவு உற்பத்தி பெயர் பெற்றவை உள்ளன. இதிலிருந்து கூடல் நகரம் என்று வந்து மதுரை என்று பழமையான பின்னலடைவு வரலாற்று முக்கியத்துவமானது. பின்னலடைவு தான் வந்து பார்த்தோன்னா நூல். அந்த நூலை வந்து உற்பத்தி பண்ணி இப்போ அந்த பின்னுறாங்க இல்லையா, அதுதான் வந்து பின்னலடைவு நகரம்னு சொல்கிறாங்க. இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இந்த பேர் கொஸ்டின் கேட்பாங்க. நீங்கள் கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர், திருப்பூர் இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இது வந்து கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து பண்ணணும். அதுக்கு வந்து இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒன்று பயாலஜி குரூப்பாக இருக்கணும், இல்லைன்னா வந்து பாட்னி குரூப்பாக இருந்திருக்கணும் அவங்க எஜுகேஷனு. அதனால் அவங்க வந்து சம்மந்தப்பட்ட கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. பிளன்ஸுக்கும் அனிமலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. பிளன்ஸ் வந்து பார்த்தோன்னா சூரிய ஒளியை பயன்படுத்தி தன்னிச்சையாக உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் அப்படின்னு சொல்லுவது. அடுத்து அனிமல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற உயிரினங்களை கொன்று உணவுகளை சார்ந்து இருக்கின்றன. அதுக்கப்புறம் செல் சிரமம் வந்து பார்த்தீங்கன்னா பிளன்ஸ் செல்களுக்கு செல்வால் இருக்கிறது, அனிமலுக்கு இல்லை செல்ஸ் வந்து.
அடுத்தது வந்து உங்கள் ரேஷன் கார்டு டைப்பு அப்படி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் அதை பற்றி போட்டிருப்போம். அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது தெரிஞ்சு அவங்க சொல்லியிருந்தாங்களா ஓகே, உங்களுக்கு தெரியும். அடுத்தது வந்து நீங்கள் வந்து எந்த போஸ்ட்டுக்கு வந்திருக்கீங்க, இந்த போஸ்ட் வந்து யார் கொடுத்தது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க, கொடுக்கறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து ரேஷன் கார்டு தொடர்பான பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறைகள் தான் வருகிறது. இது வந்து மாநில அரசு கூட்டுறவுத்துறை மூலம் நிர்வகிக்கப்படும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கலாம். அவங்க எப்படி சொன்னாங்கன்னு தெரில. ஏன்னா ஜாப் வந்து இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து ரேஷன் ஷாப் சேல்ஸ்மேன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு, இது அரசு வேலைகள் ஒன்று, இதற்கான தேர்வு கூட்டுறவுத்துறைக்கு நடைபெறும். அடுத்தது கரப்பான்பூச்சி பிளட் கலர் வந்து என்னென்னு கேட்டிருக்காங்க. கரப்பான் பூச்சி ரத்தம் வழக்கமாக நிறமாற்றது ஹிமோலியம் மூலம் பச்சை அல்லது நீல நிறத்துடன் காணப்படும். பச்சை அல்லது நீல நிறத்தில் காணப்படும். பவர் ஆஃப் செல், செல்லின் சக்தி மையமாக கொண்டு மிடோகாண்ட்ரியா செயல்படுகிறது அப்படின்னு சொல்லியிருந்தால் செல் பவர் ஆஃப் செல்லு. இது வந்து புல்லும் வந்து பார்த்தோன்னா பயாலஜிலே பாட்னி குரூப் தான் வரும். அவர் அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. அடுத்தது வந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. இது பெரும்பாலும் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் வந்து நான் வைக்கிறேன். என்னென்னா கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார் அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி கல்வித்துறை அமைச்சர் யாருன்றது கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்கும் போது உங்களுக்கு ஒரு நாலேஜ் வளரும். இது வந்து பேக்கராக இருந்தாலும் சரி, சேல்ஸ்மேனாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து எத்தனை பேர் வந்து இந்த வீடியோக்கு வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு வந்து அந்த ஏன்னா கமெண்ட் பண்ணுறது நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் வந்து திடீர்னு கேட்கும்போது உங்களுக்கு வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் யாருன்னு தெரியும். அதேமாதிரி கல்வித்துறை அமைச்சர் யாருன்னு தெரியும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஞாபகம் மைண்ட்லேயே இருக்கும். எப்போ இருந்தாலும் நான் இந்த மாதிரி வந்து நம்ம இ சேவை சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்களே கூட்டுறவுத்துறை அமைச்சர்ன்றதை ஒரு மைண்டில் வந்து நிற்கும் டக்குன்னு. கல்வித்துறை அமைச்சரதும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க கருத்துல வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஎம்எஸ் தமிழான்னு சொல்லக்கூடிய இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் போடுங்க. கண்டிப்பாக வாய்ஸ் வேணால் டெலிகாஸ்ட் பண்ணப்படும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மக்களுக்கு வந்து அந்த கொஸ்டின் வந்து ஏதுவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ எடுத்து நம்ம வந்து போட போகிறோம்னு சொல்லி கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு சேல்ஸ்மேனுக்காகட்டும் பேக்கருக்காகட்டும் நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 வீடியோக்கு மேலே வந்து எடுத்து போட்டிருக்கிறோம். இன்டர்வியூக்கான கொஸ்டின்ஸே வந்து பார்த்தீங்கன்னா 10 வீடியோ போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட் நேர்காணல் எப்படி இருந்துச்சு, செகண்ட் நேர்காணல் எப்படி இருந்துச்சு, பேக்கருக்கு தனியான இன்டர்வியூ கொஸ்டின் ரெடி பண்ணியிருக்கிறோம். அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் செலெக்ஷன் முறை எப்படி நடக்கும் அதுக்கான வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். ஹால் டிக்கெட் எப்படி இது பண்ணணும் அப்படின்றது மாதிரி போட்டிருக்கோம். இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இந்த வீடியோ முழுசும் பார்த்துட்டீங்களாவே உங்களுக்கு முழுக்க முழுக்க வந்து எல்லாமே வந்து சந்தேகங்கள் வந்து எழுதுகிறோம். அதுக்கு மீறி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னை வந்து நான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். முக்கியமாக வந்து டாக்குமெண்ட் வீடியோ வந்து முழுசாக பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து டாக்குமெண்ட் எந்த இப்போ வேணுமன்றது இதெல்லாம் முக்கியம். இது எடுத்துகிட்டு போனால் மட்டும் போதும், தேவையில்லாமல் எடுத்து போக வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து சந்திக்கலாம். பாய் பாய்.